அன்பான யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எண்களை பற்றி ஒரு சிறிய கண்ணோட்டம். எண்களை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும், இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சரிங்களா? எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே நம்மளுக்கு இன்னைக்கு எல்லாமே எண்கள் மயமாகவே நம்ம வந்து வந்துட்டோம். அப்ப அந்த எண்களை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும், அப்ப நமக்கு உண்டான எண்களாக எடுத்து பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் நம்ம வந்து இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கோம். அப்ப நம்ம இப்போ ஒரு வண்டி எடுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், ஒரு டூ வீலரோ அல்லது ஒரு கார் எடுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், அந்த கார்ல நம்ம வந்து எப்படி நம்பர்களை நம்ம வந்து பார்க்க வேண்டும் என்பதை நம்ம வந்து முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஒருத்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்ல இருந்து கடைசி வரைக்கும் நம்ம வந்து கூட்டணும், அதை எல்லாத்தையுமே கூட்டி வரக்கூடிய நம்பர் தான் நம்மளுக்கு பேசும் அப்படின்னு ரொம்பவே சொல்லிட்டு இருக்காங்க. அது தவறு. அதாவது இது அனுபவமாகவே நீங்க எடுத்துக்கலாம். நாங்க சொல்லக்கூடிய பலன்களை நீங்க அனுபவ ரீதியாகவே எடுத்து அது உள்ளதா இல்லையான்றதை ஆய்வு செய்து அதன் பிறகு நீங்க வந்து பயன்படுத்தலாம். அப்ப நீங்க வைத்திருக்கக்கூடிய நம்பர்ல இருக்கக்கூடிய அந்த நான்கு நம்பர், ஒரு டூ வீலராக இருக்கட்டும் அல்லது ஒரு காராக இருக்கட்டும், அதுல வரக்கூடிய நான்கு நம்பர்களை மட்டும் நாம் தேர்வு செய்து அதற்குண்டான பலன்களை கூறும்போது அது எப்படி இருக்கின்றது உங்களுக்கே புரியும். அப்ப அந்த நம்பர்களை மட்டும்தான் நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ வந்து டிஎன் முப்பத்தி ஒன்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன். அப்ப திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கக்கூடிய அனைவருக்குமே அந்த டிஎன் முப்பத்தி ஒன்பது அப்படின்ற நம்பர் அங்க வந்துடும். சரிங்களா? அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய அந்த சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பத்தாயிரம் பேர்த்துக்கு அந்த சீரியல் அப்படின்ற நம்பர் வரும். அந்த சீரியல் என்ன வருதோ அதுதான் வரும். அப்ப இதையெல்லாம் கூட்டி அதன் பிறகு நம்ம வந்து நான்கு நம்பரையும் நம்ம வந்து கூட்டி டோட்டலையும் நம்ம வந்து பார்க்க கூடாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரௌண்டிங் இங்க திருப்பூர்ல இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமே இந்த எண்கள் அனைத்தும் வரும். ஆனா கடைசியில வரக்கூடிய அந்த நான்கு இலக்க எண்கள், அதாவது நான்கு நம்பர்கள் மட்டும்தான் ஒவ்வொருத்தருக்குமே மாறும். இப்போ ஒருத்தர் எண்பத்தி எட்டு எண்பத்தி எட்டு அப்படின்ற ஒரு நம்பர் வைத்திருக்காங்க அப்படின்னாக்கும் அடுத்த நபருக்கு அந்த எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு நம்பர் வராது. அடுத்து எண்பத்தெட்டு எண்பத்தி ஒன்பது அப்படின்ற நம்பர் தான் வரும். அப்ப இந்த எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு நம்பர் எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது அப்படின்றது மாறிடுது உங்களுக்கு. அப்ப அந்த நான்கு நம்பர்கள் மட்டும்தான் உங்களுக்கு வேலை செய்யும்.
பர்டிகுலராக உங்களுடைய பெயர்ல எந்த வண்டி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முதல் ஓனராக இருக்கும் பட்சத்தில் அந்த இரண்டு எண்கள் மட்டுமே, முதல்ல இருக்கக்கூடிய அந்த இரண்டு எண்கள் அங்கே பேசும். இதுவே நீங்க இரண்டாவதாக நீங்க வந்து வண்டி வாங்குறீங்க அல்லது வண்டி ஓட்டுறீங்க, இப்போ அப்பா பேர்ல எடுத்து நீங்க ஓட்டுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அது இரண்டாவதாகத்தான் அங்கே வந்து வேலை செய்யும். அப்ப அந்த இரண்டு நான்கு எண்களையும் இரண்டு இலக்க இரண்டு இலக்க எண்களை நம்ம வந்து பார்த்து அது உங்களுடைய ஜாதகத்தை வைத்து ஆய்வு செய்து அதன் பிறகு நம்பர்களை நம்ம வந்து தேர்வு செய்து கொடுக்கணும். அப்ப அந்த நம்பர்கள் உங்களுக்கு அருமையாக வேலை செய்து கொண்டிருக்கிறது அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அப்ப ஆரம்பத்துல இருந்து நம்ம வந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து கூட்டக்கூடாது. ரொம்ப பேர் இதைத்தான் கேட்கிறாங்க. அப்ப ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் என்ன நம்பர் இருக்கிறதோ அதை நீங்க வந்து கணக்கில் எடுக்கக்கூடாது. அதாவது யூடியூப்ல நம்ம ஒரு கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காரு ஒரு நண்பர், அதாவது தஞ்சாவூர்ல நாற்பத்தி ஒன்பது ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்ஸா, இதை எப்படி நாங்கள் எடுக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை நீங்க வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. உங்களுடைய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நான்கு நம்பர் மட்டுமே அது பர்டிகுலராக உங்களுடைய பெயர்ல அங்கே வந்து ரிஜிஸ்டர் ஆகும். அப்போ அந்த ரிஜிஸ்டர் ஆகக்கூடிய அந்த நம்பர் தான் நமக்கு எப்படி பேசும் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். அப்ப நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்பது அப்படின்ற நம்பரை தான் நம்ம எடுக்கக்கூடாது, சரிங்களா? இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்ற நம்பர் நம்ம வந்து கணக்கில் எடுக்காம நமக்கு வரக்கூடிய அந்த நான்கு நம்பர்களை மட்டுமே நம்ம வந்து கணக்கில் எடுத்து அதற்கு என்ன பலன்கள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு அதற்கு தகுந்தாற்போல் நம்ம வந்து போய்க்கணும், சரிங்களா? இப்ப ஒன்று முதல் நூறு வரைக்கும் தனித்தனி பலன்கள் இருக்கு அப்படின்னு நம்ம வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்போ எந்த இடத்துல எந்த மாதிரி எண்கள் வரணும் வரக்கூடாது அப்படின்றத நம்ம வந்து வீடியோக்குள்ள ஒவ்வொன்றிலையும் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அப்ப நல்ல எண்களாக நம்ம வந்து பொருத்தி அதை டோட்டலையும் பார்க்கும்போது நல்ல எண்களாக வர வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய இந்த டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல எண்கள் வரணும். அப்போ ஒரு ஃபோன் நம்பராக இருக்கட்டும், அல்லது ஒரு வண்டி எண்ணாக இருக்கட்டும், அல்லது நீங்க பயன்படுத்தக்கூடிய ஏடிஎம் பின் நம்பராக இருக்கட்டும், அடுத்து நம்ம பாஸ்வேர்டு எண்களாக நம்ம பயன்படுத்தக்கூடிய அனைத்து விஷயங்களிலுமே நம்ம வந்து நல்ல எண்களாக நம்ம வந்து மாற்றி பயன்படுத்த வேண்டும். இதுல நாலு நம்பர் பாஸ்வேர்டு, ஆறு நம்பர் பாஸ்வேர்டு அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்திற்கும் நம்ம வந்து கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அப்ப நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர்களை நீங்க கரெக்டாக நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும். அந்த ஃபாலோ பண்ணி அதை நீங்க வந்து கரெக்டாக பயன்படுத்தும் போதுதான் அந்த நம்பர்கள் உங்களுக்கு வேலை செய்யும். முதல்ல நம்ம மாறணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க எடுத்துக்கணும். நம்ம மாறாம நமக்கு எப்படி மாற்றங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு நடக்கும், நடக்கவே நடக்காது. முதல்ல நம்ம மாறினா மட்டும்தான் நம்மளுக்கு மாற்றம் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும், சரிங்களா? அதனால ஒவ்வொரு எண்ணுக்கும் தனித்தனி பலன்கள் இருக்கிறது. நீங்க டூ வீலர் எடுத்தாலும் இந்த மாதிரி தான் நீங்க வந்து கணக்கில் எடுத்து நீங்க வந்து பலன்கள் என்னன்றது தெரிஞ்சுக்கணும்.
ஒரு நம்பரை நம்ம கொடுத்தோம்னாக்கும் டிஎன் முதற்கொண்டு ஒவ்வொருத்தவங்க டிஎன்ல இருந்து எல்லாத்தையுமே கூட்டி இந்த நம்பர் வருது சார், எப்படி சார் அப்படின்னா கேட்குறாங்க. அது மாதிரி தயவு செய்து நீங்க கேட்க வேண்டாம். கடைசியா வரக்கூடிய அந்த நான்கு இலக்க எண்களை மட்டும் நீங்க கணக்கில் எடுத்து அதை ஒரு முறை மட்டுமே நீங்க கூட்டணும். கூட்டி வரக்கூடிய அந்த நம்பர் அது உங்களுக்கு பர்டிகுலரா அங்க வந்து வேலை செய்யும். அப்ப இரண்டு இரண்டு எண்களை முதல் ஓனர், இரண்டாவது ஓனர், அடுத்ததாக டோட்டல் உங்களுக்கு, அதாவது இந்த வண்டி வந்த பிறகு நம்மளுடைய குடும்ப சூழ்நிலைகள் எப்படி இருந்தது என்பதை நம்ம வந்து அற்புதமாக அருமையா நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். அப்ப இந்த வண்டி வந்த பிறகு நம்மளுடைய குடும்ப நிலை, குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குன்றது தெளிவா உங்களுடைய அனுபவ ரீதியாகவே நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்ப நாங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் பலன்களாகத்தான் சொல்றோம். ஆனா உங்களுக்கு அது அனுபவமாகவே இருக்கும். ஏன்னா அந்த நம்பர்களை, அந்த வண்டியை நம்ம வந்து வச்சு பயன்படுத்திட்டு இருக்கோம். அதுல இருக்கக்கூடிய நல்லது கெட்டது அனைத்துமே உங்களுக்கு தெரியும். இதே மாதிரிதான் நீங்க வந்து ஒரு ஃபோன் நம்பர் வச்சிருக்கீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதையும் நம்ம வந்து ஐந்து விஷயங்களாக நம்ம வந்து பிரிக்கிறோம். அந்த ஐந்து விஷயங்களை பிரித்து அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் கெட்ட விஷயங்களையும் உங்களுக்கு பகிர்ந்து எடுத்து சொல்றோம். அப்ப நீங்க வைத்திருக்கக்கூடிய நம்பர் ஒரு பத்து வருஷமா நீங்க வன் அந்த நம்பரை வச்சிருக்கீங்க, அதாவது ஃபோன் நம்பரை வச்சிருக்கிறீங்க அப்படின்னாக்கும் அந்த பத்து வருஷமா நீங்க பற்ற அந்த நல்ல விஷயங்களாக இருக்கட்டும் கெட்ட விஷயங்களாக இருக்கட்டும் அந்த நம்பர்ல இருக்கக்கூடிய அனைத்து அனுபவங்களையும் நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. அப்ப அந்த நம்பர்களுக்கு உண்டான விஷயங்களை நாங்க சொல்லும் போது அது உங்களுக்கு மிராக்கிளா இருக்கும். என்னடா ஒரு ஃபோன் நம்பரை வச்சு இவ்வளவு விஷயங்கள் சொல்ல முடியுமா அப்படின்னு ரொம்ப பேர் நினைக்கிறாங்க. சரிங்களா? அப்ப அந்த விஷயங்கள் சரியாக இருந்தால் தாராளமாக நீங்க வந்து நல்ல நம்பர்களாக நீங்க மாற்றி பயன்படுத்தும் போது அந்த நம்பர்கள் உங்களுக்கு வேலை செய்யும். அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வாங்கக்கூடிய நம்பர்களை வாங்கின உடனே நீங்க வந்து அதிலிருந்து பேசக்கூடாது. வாங்கின பிறகு ஒரு நல்ல நேரங்கள் நாங்கள் வந்து சொல்லுவோம். அந்த நேரத்துல நீங்க ஆரம்பிக்கிறோம். ஒரு விஷயத்தை நாம் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நல்ல நேரத்துல நம்ம வந்து ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும் போது அது நம்மளுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கொண்டு போகும். சரிங்களா? அதே மாதிரி தான் இந்த நம்பர்களை நம்ம வந்து கரெக்டாக பயன்படுத்தணும். பழைய நம்பரை நீங்க டவுன் பண்ணிட்டு புது நம்பரை நீங்க எடுத்து அந்த புது நம்பர்ல நம்ம வந்து ரன் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு புதிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். பழைய நம்பரை நீங்க டவுன் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து பழைய பிரச்சனைகள் அனைத்தும் அங்க வந்து டவுன் ஆகிடும். சரிங்களா? அப்போ புதிய நம்பர்களை நம்ம வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது அந்த புதிய புதிய நம்பர்ல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அனைத்தும் உங்களை வந்து ஒவ்வொன்றா உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். சரிங்களா? இப்படி நம்பர்களை நம்ம வந்து சரியா பயன்படுத்த வேண்டும். ஒரு டூ வீலர் இருக்குது, நம்பர்களை மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதற்கும் சொல்யூஷன் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். இப்போதான் சார் வண்டி எடுத்திருக்கிறோம், என்ன சார் பண்றது ஒண்ணுமே புரியலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதற்கும் நம்ம வந்து பாக்கெட் எந்திரமாக எழுதி உங்களுக்கு கெட்ட எண்களை லாக் பண்ணி நல்ல எண்களாக நம்ம வந்து உருவேற்றி அதுக்கு உங்களுக்கு பாக்கெட் எந்திரமாக கொடுக்கக்கூடிய அந்த பாக்கெட் எந்திரத்தை நீங்க வந்து வண்டிக்குள்ளேயே நீங்க வச்சு வண்டிக்குள்ளேயே நீங்கள் வச்சு நீங்கள் பயன்படுத்தலாம். அந்த நம்பர்கள் உங்களுக்கு எதிர்மறை சிந்தனைகளை கட் பண்ணி உங்களுக்கு நல்ல விஷயங்களை எடுத்து கொடுக்கும். சரிங்களா? இதெல்லாமே வந்து செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். இது மாதிரி உங்களுக்கு விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு இந்த நம்பருக்கு கூப்பிட்டு நீங்கள் வந்து கால் பண்ணி மெசேஜாக கூட நீங்கள் போட்டு விடுங்க. சார்கிட்ட எப்படி பேசுறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட நீங்கள் மெசேஜாக நீங்கள் போட்டு விடுங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான விஷயங்கள் உடனடியாக வந்து சேரும். இல்லை சார் எனக்கு மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் மாற்றணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகம் வேண்டும். எனக்கு ஜாதகமே இல்லை சார், என்ன சார் பண்ணுறது அப்படின்னாக்கும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய மனைவியாக இருக்கட்டும், உங்களுடைய குழந்தைகளாக இருக்கட்டும், யாருடைய ஜாதகம் இருந்தாலும் அவர்களுடைய டேட் ஆஃப் பர்த் டைம் இது இருந்தாலே நம்ம ஜாதகத்தை கணித்து எடுத்து விடலாம். அதை வைத்து நாம் உங்களுக்கு நல்ல எண்களை, நல்ல ஒரு வாழ்க்கையின் முன்னேற்ற பாதையை நாம் தெரிந்து அறிந்து அதன் மூலமாக நீங்கள் போகும்போது அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயம் நன்றாகவே இருக்கும் என்பதை இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.